இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணை அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அப்படி பிறப்பிக்கும் பொழுது வந்து தமிழக அரசு தரப்பில் ஆஜரான மூத்த அட்வொகேட் திரு அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே வச்ச ரெண்டு தரப்புடைய ப்ரேயரே வேறையாக இருக்குது, நீங்கள் வந்து சிபிஐ கொடுத்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி வந்து அவர் கேட்கும் பொழுது அதுக்கு வந்து நீதிபதி திரு மகேஸ்வர் அவர்கள் வந்து கிளியராக சொல்கிறாங்க, ரெண்டு விஷயம் கிளியராக இருக்குது. இங்கே வந்து சிபிஐ விசாரணை கேட்டு வந்த வந்த அந்த பெட்டிஷன்ஸ் தான் வந்து ரெண்டு பேரோட அந்த இண்டிவிஜுவல்ஸ் வந்து கிளியராக இருக்குது. ரெண்டு பேர் வந்து சிபிஐ வேணும் தான் கேட்டாங்க. மூணு பேர் ஆஜரானாங்க. அந்த மூணு பேர்த்தில் ரெண்டு பேர் வந்து கிளியராக எங்களுக்கு சிபிஐ தான் வேணும், ஏன் அதுக்காக வந்து சில அவங்க சொன்ன அந்த வாதங்கள் அப்படிங்கிறதா வந்து இன்றைக்கி நீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்ணியிருக்கு, இதை நோக்கி தள்ளி இருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ இதை நோக்கி தள்ளப்பட்டதுனால தமிழக அரசு வந்து அடுத்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஸோ வந்து நீதிமன்றம் வந்து அந்த இண்டிவிஜுவல்ஸை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க, அந்த இண்டிவிஜுவல்ஸ்க்கு பின்னாடி பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்காங்க. தவெக தரப்புல இருந்து ஒரு இண்டிவிஜுவல்ஸும் அதே மாதிரி வந்து அதிமுக தரப்புலேருந்து ஒரு இண்டிவிஜுவல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் இப்படி இவங்க சார்ந்த ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடத்தப்படும் போது அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லாமல் வேறு சில விஷயங்கள்லாம் சொல்லி அவங்ககிட்ட வந்து போலியாக கையெழுத்தை பெற்றுக்கொண்டு நீதிமன்றத்தை அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க.